வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமான் அருளாலும் விநாயகர் பெருமான், விநாயகர் சதுர்த்தி வருகிறது. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் குறைகள் நீங்கட்டும். நிறைய பாதிக்கப்பட்டுள்ளீர்கள். ஏன்னா இந்த ஏறக்குறைய நான் இந்த 2 வருஷம் ஆகுது யூடியூப்பில் வந்து, இந்த யூடியூப்பில் 2 வருஷம் வந்து அதிகமான பாதிக்கப்பட்ட ராசி எதுவென்றால் கன்னியா ராசி. 3 நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரக்காரர்கள். அதாவது 10 வருடங்களாக கட்டங்கட்டி கிரகங்கள் பழி வாங்குகிறது எங்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரகங்கள்லாம் பழி வாங்காதுங்க. கிரகங்கள்லாம் எத்தனோ கோடி கிலோமீட்டர் மேலே இருக்குதுங்க. கிரகங்கள் வந்து நம் கன்னிராசிக்கு மட்டும் அல்ல, நாம் அதாவது எல்லா ராசிகளுக்கும் பாதிப்பு. எல்லா ராசியிலும் உயர்ந்த ஸ்தானத்தில், உச்ச ஸ்தானத்தில், செல்வ செழிப்பில் புகழோடு இருக்கிறார்கள். எல்லா ராசியிலும் பாதிக்கப்பட்டவர்கள், நல்லவர் கெட்டவர்கள் எல்லாமே இருக்காங்க. அதில் இந்த முறை வந்து கன்னிராசிக்கு அதிகமான பாதிப்பு. இந்த நிலை மாற வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். குரோதி வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி திருதியை திதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். கும்பராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் ஒதுங்கி அதாவது தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து இன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். கன்னியா ராசிக்கு இந்த நட்சத்திரமே அஸ்த நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். கன்னிராசியில் பிறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல பதிவு பண்ணியிருக்காங்க. கன்னிராசி வந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல ராசி. காலம் நேரம் மாறும். ஜாதகத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கிருக்கிறது, எந்த தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீர்கள், எத்தனை தசைகளை நீங்கள் கடந்து விட்டீர்கள், இப்பொழுது என்ன தசை நடக்கிறது, அதற்குண்டான தெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்து வாருங்கள். இதில் கன்னிராசியில் சில நல்லா இருக்கீங்கன்னா, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்திருக்குன்னா அதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் ஒரு சமாதானமாக உற்சாகப்படுத்துவதற்காக இருக்கும். கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். இன்றைய கிரக நிலைகள்: ராசியில் சந்திரன், சுக்கிரன், கேது, 6இல் சனி, 7ஆம் இடத்தில் ராகு, 9இல் குரு, செவ்வாய் வந்து செவ்வாய் மிதுனத்தில், அடுத்து 12ஆம் இடத்தில் சூரியன் புதன், புதன் ராசிக்கு அதிபதி மறைந்துள்ளார். சூரியன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இது இப்போதைய கிரகநிலைகள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க. வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இப்போது பதிய போகும் ராசி கன்னி. இந்த கன்னி ராசினியர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டு ஏமாந்தவர்கள், சத்தியம் நியாயம் தர்மம் என்று சொல்லி கடந்த காலம் ஒரு 20 வருஷம் வாழ்க்கையே சில பேர் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த கன்னி ராசியில தான் இருக்காங்க. ப்ளஸ் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கன்னியிலே அடைபட்ட நட்சத்திரம் உத்திரம், 12ஆம் அதிபதியான சூரியனுடைய நட்சத்திரம் இங்கு இருக்கிறது. அடுத்து அஸ்தம், இது 11ஆம் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம் இங்கு இருக்கிறது. 3, 8 என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நட்சத்திரமும் இங்கு தான் உள்ளது, சித்திரை. இதில் ஒரு நேருக்கு வந்து ராகுதசை நடக்குதுங்க. ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி வச்சு நடத்திருக்காங்க. அண்ணன் தம்பி, தம்பியுடைய பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, இப்படி எல்லாருமே சேர்த்து நடத்தின்னு வர கம்பெனி வந்து திடீர்னு கம்பெனியில் ஒரு சறுக்கல் ஏற்பட்டுச்சு, பிரச்சனை வந்தது. இதனால் வருமான குறைபாடு இருந்தது. இதில் வந்து கம்பெனி கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இந்த நிலையில்
தம்பிக்கா இறந்துட்டார்.
தம்பி இறந்துட்டாரு. இது தம்பி இறந்தோடனே தம்பியுடைய வீட்டுக்கும் இந்த கம்பெனிலேருந்து தான் வருமானம் போகணும். தம்பி இறந்துட்டாரு, அண்ணன் இருக்காரு. இந்த நிலையில் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. இது மொத்த பேருக்குமே ஒரு 70 வயசான அண்ணன் இருந்தார். அவர் தான் எல்லா ஃபேமிலியும் பார்த்தாரு. கடைசியில் அந்த அண்ணனே வந்து இது எல்லாத்தையும் அரசாங்கத்துக்கு ஒரு தவறான செய்கையினால் இதை காட்டி கொடுத்த மாதிரி பண்ணிட்டாருங்க. இதனால் வந்து குடும்பத்துக்கு வர வேண்டிய அந்த சொத்தெல்லாம் அரசாங்கத்துக்கு போயிடுச்சு. மற்றும் இவங்க கடன் நிலைமையில ரொம்ப சிக்கி தவிக்கிறாங்க. நான் பிச்சை எடுக்கிற நிலைமையில வந்துட்டேன் அப்படின்ற நிலைமையில சொல்கிறாங்க. இந்த மாதிரி கூட ஒரு பெரியவங்க செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த நேயருடையது அவங்களுக்கு ராகுதசை நடக்குதுங்க.
ராகுதசை. இதுக்கு என்ன பரிகாரம் என்றால் எல்லாமே விதிப்படிதான் பயணம். அதாவது யாருக்கும் யார் யாரையும் அழிக்க முடியாது. எல்லாம் அவனின்றி அணுவும் அசையாது. நான் நல்லவன் மாதிரி என்னை வந்து முகத்தோரணை காமிச்சிக்கலாம். ஆனால் என் வீட்டில் உள்ள கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தால் நான் செய்த துரோகங்கள், நன்மைகள், சத்தியங்கள், கெட்டது எல்லாமே வெளிவரும். மனசாட்சிக்கு தெரியும். அதுபோல் இது கர்மா. கர்மா வந்து கிரகங்களால் கர்மாக்கள் உருவாக்கப்படுவதில்லை. கிரகங்கள் வந்து எங்கேயோ இருக்கு. அது மனிதர்கள் வாழ்வதற்காக வாழ்க்கையில் ஒவ்வொரு உறவுகள் மூலமாகவும் ஒவ்வொரு குணங்கள் மூலமாகவும் ஒவ்வொரு தொழில், ஒவ்வொரு வியாபாரம், நவ கிரகங்கள் வடிவில் 9 கிரகங்கள் 9 வடிவத்தில் அது மனிதனுக்கு உதவி செய்கிறது கிரகங்கள். மற்றபடி வந்து கிரகங்கள் யாரும் மனிதர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் கொடுப்பதில்லை. தவறெல்லாம் நாம் செய்துவிட்டு கிரகங்களையும் கடவுளையும் குறை சொல்கிறோம்.
இதுக்கு என்ன செய்யறது? இது உங்கள் வீட்டு பெரியவர் வந்து அந்த, அதாவது ரெண்டு குடும்பம் பாதிச்சிருக்கு. ரெண்டு குடும்பத்தில் பிள்ளைகள் இருக்காங்க. கல்யாணமாகாத பெண் பிள்ளைகள் 4 பிள்ளைகள் இருக்காங்க. இந்த புறம் அவர் இறந்துட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2 பிள்ளைகள் இருக்காங்க. இந்த குடும்பத்துக்கெல்லாம் பார்த்து ஏதோ ஒரு ஒருத்தர்கிட்ட கோபம் வந்தால் நேரில் போயிட்டு எதிர்த்து ஏதாவது பேசிட்டு ஒதுங்கிடணும். ஆனால் அது இவங்களே வந்து ஏதோ சாபக்கேடு பீடை பிடிச்சி இவங்களே கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இடையூறாக அதே குடும்பத்தை சேர்ந்த 70 வயது ஒரு பெரியவர் அந்த தவறை செய்கிறார் என்றால் அது அவருடைய கர்மா. இதுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கர்மாவை அவங்க வாங்கின்னு போகிற மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். நீங்கள் பாட்டுக்குன்னு ராகு தசைக்கு துர்கை அம்மனை வழிபடுங்கள். அந்த வீடு அந்த அந்த கம்பெனி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும், நன்மைகள் வரும். அது போன்ற பெரியவர்கள் இருக்கும் நிழல் கூட நீங்கள் மிதிக்காதீங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்தை கூட நீங்கள் பார்க்காதீங்க, அது நல்லது. அதை விட்டுட்டு இதையே பேசின்னு இருக்காம உங்களுடைய வளர்ச்சிக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய வேண்டுமோ அதுக்கு செய்யுங்க. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், தைரியம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால், லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் எதிரிகள் விலகி போவார்கள், எதிரிகள் நண்பர்களாக மாறி உங்களுக்கு துணையாக நிற்பார்கள். இப்போ ராகு தசைக்கு துர்கை அம்மனை கும்பிடுறது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்த கொஸ்டின்.
அடுத்து 55 வயது ஒரு முதியவருங்க. இவருக்கு திருமணமாகி 30 வருஷம் ஆச்சு. 3 பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாருங்க. வீட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது பிள்ளைங்க ஒய்ஃபு எல்லாம் ஒரு சைடாக போயிட்டு சனி தசை கன்னி ராசி, கன்னி ராசியில் சனி தசை நடக்குதுங்க.
இல்லை, என்ன தசை என்ன ராசி அதை சொல்லுங்க முதல்ல, அதை சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே ஓகே.
அவருக்கு வந்து எல்லாருக்கும் திருமணம் முடிச்ச உடனே ஒய்ஃபெல்லாம் பிள்ளைங்களோட சைடு போயிட்டாங்க.
ம்
அப்பா வந்து கார்னர் பண்ணுறாங்க. இந்த நிலை ஒரு பெரிய சண்டை வீட்டில் ஏற்பட்டுச்சு. சொத்தெல்லாம் இவர் கையில் இருக்குது, எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறது ஒரு ரொம்ப கஞ்சித்தனமாக வாழ்ந்துட்டார் இவர். இவரும் அனுபவிக்கலை, பிள்ளைங்களை அனுபவிக்க விடலை, ஒய்ஃபுக்கும் எதுவும் கொடுக்கல. அந்த மாதிரி இவங்க அத்தனை குடும்பத்தில் நபர்கள்லாம் இவர் மேலே ஏசுறாங்க. இவருக்கு அப்புறம் அந்த சொத்து யாருக்குங்க போக போகுது? அவங்களுக்கு தான் போக போகுது. இவர் வந்து வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்து வச்சு இன்னைக்கு வந்து வீட்டில் சாப்பிட்றதே இல்லை. ஒரு பெரிய சண்டையில் இனிமேல் நீ சாப்பிட்டா உன் சாப்பாட்டில் விஷம் வச்சிருவேன் சொல்லிட்டு பொண்டாட்டி மிரட்டிட்டாங்க. அதுலேருந்து இவர் வீட்டு சாப்பாடே சாப்பிட்றதில்ல, ஹோட்டலில் சாப்பிட்றாரு, வீட்டில் வந்து படுத்துக்கிறாரு, வீட்டில் தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு பயம் காட்டிட்டாங்க. இப்போ இதே மாதிரியே நான் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் வேற ஒரு வாழ்க்கையை தேடிக்கலாமா அப்படின்லாம் சொல்கிறாரு. வயசாகிடுச்சிங்க, இதுக்கு மேலே வந்து உலகம் தான் காரி துப்பும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க 50 வயசு ஆயிடுச்சு, காரி துப்போம், 55 வயசு ஆயிடுச்சுட்டு வேற வாழ்க்கை என்ன தேட போறீங்க?
55 வயசு. ஆமாம்
இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு அதுங்களுக்கு பேரன் பேத்தி பார்த்து சந்தோஷப்பட்டு நிம்மதியாக வாழணும்.
ஆமாம், எல்லாம் பேரன் எடுத்தாச்சு.
நீங்கள் எங்கேயோ தவறு உங்கள் மீதும் இருக்கும். அதாவது எப்பயுமே தன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா தன்னை நல்லவனாக வெளிப்படுத்தி கொண்டு எதிராளிகளை குற்றவாளியாக வெளிப்படுத்துவார்கள். அதுதான் அது இருக்கும். இவருக்கு சனி மகாதசை கர்மங்களை தீர்க்கக்கூடிய தசை. சனீஸ்வர பகவான் இவங்க எந்த குற்றங்கள் மறைச்சாலும் எந்த தவறுகள் செய்தாலும் சனீஸ்வர பகவானின் பார்வை வானத்திலிருந்து பார்வை நேரடியாக எல்லா இடத்திலும் பதியும். மறைமுகமாக எந்த தவறு செய்தாலும் சனீஸ்வர பகவான் பாதத்திற்கு அந்த செய்தி சென்றுவிடும். அதற்குண்டான கர்மா தொடங்கிவிடும். இதுதான் ஒவ்வொரு வாழ்க்கையில் நடக்கும். அதனால சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ நின்னல் தாத்தா. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. அல்லது ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்று சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லி குடும்பத்தோடு சேர பாருங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து விஷத்தை வைக்கிறன்றது அது வெட்டி போட்டுருவேன், கொலை பண்ணிவிடுவேன், ரோட்டில் கூட ஒருத்தர் வண்டியில் இடிச்சிட்டாங்கன்னா உன்னை கொலை பண்ணுற மாதிரி அதை பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் கோபத்தால் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் மாற்றிக்கிட்டு அவங்களையும் மாற்ற முயற்சி செய்யுங்க, நல்லது நடக்கும். சனி தசை கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 6 கூடிய தசை. சனீஸ்வர பகவான் திருநள்ளாருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கொஸ்டின்
ஒரு நேயர் கேட்டிருக்காரு, அவர் வந்து சில ஜோதிட கருத்தோடு கேட்டிருக்காருங்க. எங்களுக்கு வந்து இந்த ஜென்மக்கேது வந்ததுங்க, கன்னியில் ஜென்மக்கேது வந்ததுல 7ல் ராகு வந்தது. இதுல வந்து பெரிய மன உளைச்சல் இருக்கிறோம், சொத்து தகராறு, வருமான தடை மற்றும் எங்கள் உடல்நிலையும் ரொம்ப மோசமாக போயிடுச்சுங்க. என்னுடைய நண்பர் வந்து அதிக ஆசை காட்டி அவன் பணத்தை ஏமாத்திட்டான். ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னுவாங்க. இப்போ கன்னி ராசிக்கு 9ல் குரு இருக்குது. இதெல்லாம் ஒரு கோச்சார பலன்களை எங்களை ரொம்ப வாட்டி வதைக்குது. உங்கள் கருத்தை எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லபடியாக சொல்லுங்கள் சார். நீங்கள் நல்லா சொல்லுவீங்க கோச்சாரத்தை வச்சு, அதனால் உங்ககிட்ட கேட்குறோம் சார்.
ஜென்மத்தில் கேது இருக்காது. ஜென்மத்தில் கேது இருந்தான்னா, கேது இருந்தாலே கேது வந்து பாம்பு என்றால் படையே நடுங்கும். அந்த பாம்பு உங்கள் வீட்டிற்குள் அமர்ந்து கொண்டு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், மனைவி அழகான மனைவி வீட்டில் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு மனைவியுடன் சென்று தவறான வாழ்க்கை வாழ்வது, அதே போல மனைவியும் அடுத்தவரிடம் தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பது, இது போன்ற பல செய்திகள் கன்னிராசியில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா ராசியிலும் நடக்குது இது மாதிரி. இந்த பாம்பு கெடுத்து மூளையை கெடுத்து விட்டுருவார். அதுக்கு நீங்கள் வந்து கேது பகவானுக்கு ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி யமகண்ட நேரத்தில் ராகு காலம் வந்து ராகுக்கும் யமகண்ட நேரத்தில் கேதுவுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் அந்த கேது தோஷம் நீங்கும். அடுத்து பிள்ளையார், கேதுக்கு அதிபதி பிள்ளையார், செல்வ கணபதி, ஓ மகா செல்வ கணபதி, அந்த பகவான் பாதத்தில் சரணடைந்து அருகம்புல் மாலை அணிவித்து அவருக்கு லட்டு வச்சு தீபம் ஏற்றி உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், எல்லாமே சரியாகும். பிள்ளையாரோட அருள் இருந்தால் வாழ்க்கையில் எல்லா இருளும் விலகும், வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், கடன் தீரும். கடன் தீரும். பிள்ளையாரை வழிபட்டால் கடன் தீரும். எதிரிகள் நம்ம தாக்க வந்த எதிரி மனசு மாறி வெளியே போயிடுவாங்க. அதுக்கு பிள்ளையாரை வழிபடுவது நல்லது. அடுத்தது
சார், இது 9ல் குரு ஓடி போகணும்னு சொன்னாங்களே, அதுக்கு ஏதாவது கருத்து சொல்லுங்கள் சார்.
ஓடி போனவங்களுக்கு 9ல குரு, 9ல இப்போ குரு வந்து பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அந்த இடத்துல குரு வந்திருக்காரு. அந்த குரு வந்து 5ஆம் பார்வையாக கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்கு 3ஆம் இடத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் குரு பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப மோசமா இருக்கு கன்னிராசினியர்களுக்கு. பல பேர்களுக்கு, ஒரு சிலருக்கு சுய ஜாதக அடிப்படையில், தசாநாதன் அடிப்படையில் அவரவர்களுக்கு ஓஹோன்னு இருக்கவங்களும் இந்த கன்னிராசியில் இருக்கிறத நான் பார்க்குறேன். கஷ்டப்படுறவங்க தான் இந்த ஜாதகத்தையே பார்ப்பாங்க. இந்த குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு ஆகாதவர் குரு பகவான். அவர் வந்து இப்போ 9ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பார்வை வந்து பதிந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு பார்வை இல்லைன்னா இதை விட மோசமான நிலை, நான் உயிர் போற நிலைமைக்கு நான் ஆளாகிட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போன்ற சூழல்லாம் அமைஞ்சிருக்கும். அந்த இடத்த வந்து குரு பகவான் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இது உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களுக்கும் காரணம் கேது. கேது இன்னும் 6 மாதத்திற்கு பிறகு பயிற்சியாகி சென்று விட்டால் கன்னிராசினர்களுக்கு விடுதலை, வாழ்க்கை நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் சந்தோஷம் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அதனால நீங்க முயற்சி செய்து கொண்டே வாருங்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமண தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம்னா நவரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு வாரம் வாரம் அரளிப்பூ வைத்து முழு தோரை பருப்பு வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அது மாதம் ஒரு முறை செய்து வந்தால் 9ஆம் மாதத்திற்குள் உங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றால் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று கொண்ட கடலை தானியம் கையில் வைத்துக்கொண்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். குரு கடாட்சம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். 9இல் குரு, ஓடி போனவனுக்கு 9ல குரு.
சில பேர்கள் பார்த்தீங்கன்னா ஓஹோன்னு இருக்கிறது நான் பார்த்துருக்கேன். பாதிக்கப்பட்டவர்கள் கவலை வேண்டாம், முயற்சிகளை தொடருங்கள். உங்ககிட்ட இருக்க சோர்வை சோர்ந்து போனால் அதை தூக்கி வெளியே போட்டுருங்க. கன்னிராசினியர்கள் நேர்மையானவர்கள், உழைப்பாளிகள், சுறுசுறுப்பானவர்கள். அடுத்தவர்களுக்கு நன்மையை அதிகம் செய்து அதிக அதிக தீமைகளை பெற்றுக்கொள்வார்கள், கெட்ட பெயர் வாங்கிக் கொள்வார்கள். நேர்மையானவர்கள், நாணயத்தை காப்பாற்றக்கூடியவர்கள். நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் கிரகங்கள் வந்து உங்களை கையை கட்டி போட்டிருக்கோம். அதெல்லாம் இப்போ விடுதலை ஆகும். கடவுள் வழிபாடையும் உங்கள் முயற்சியும் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நாம் இந்த நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு என்னால் செல்ல முடியும், நான் வந்து எனக்கு வந்து நான் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஜெயிப்பீங்க. கன்னிராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக, இடம் மாற்றம் உண்டாக, குழந்தை பாக்கியம் உண்டாக, வேலை வாய்ப்பு, முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்பு. ஒரு மனிதனுக்கு ஸ்பைனல் கார்டு வந்து பணம் இருந்தால் எல்லா சொந்தமும் கூட வந்து இருக்கும். சொந்தம் இல்லாதவங்களோட ஒரு பெரிய கூட்டத்தையே உருவாக்கிடலாம் பணம் இருந்ததுன்னா. பணம் இல்லைனா தான் நம்ம மனிதர்கள் வந்து ஒதுக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களை வந்து ஒத்தி வச்சு அவங்கள வந்து குற்றம் சொல்லினே இருப்பாங்க. கன்னிராசி நேயர்களை மற்றவர்கள் குறை சொல்லிக்கொண்டே அவர்கள் வாழ்க்கை வீணாக்குவார்கள், இவர்களுக்கும் மன உளைச்சல் கொடுப்பார்கள். அதையெல்லாம் விட்டுவிடுங்கள். நவகிரகங்களை வழிபட்டு முருகப்பெருமான் அப்பா முருகன் ஐயன் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு, அன்னை காளிகாம்பாள் தாயாரை வழிபட்டு, சூளை அங்காள பரமேஸ்வரி குழந்தை வரம் கொடுக்கும் தெய்வம். அந்த தாயோட உருவத்திலேயே தன் மடியில ஒரு குழந்தை வச்சிருப்பாங்க. குழந்தை இல்லாத வேற எந்தெந்த கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் சென்னை சூளையில் வந்து பெரிய ஒரு 6 அடிக்கு மேலே அந்த அம்மா உட்காந்துருப்பாங்க. அந்த அம்மா மடியில் குழந்தை வச்சுருப்பாங்க. பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு அதாவது ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகள், குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை குழந்தைகளுக்கு நோய் இருக்குது, அதெல்லாம் தீரணும்னா அந்த அம்மாவை போய் பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாக, சந்தோஷங்கள் உண்டாக இறைவன் அருள் புரியட்டும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.
கன்னிராசினியர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பிரபஞ்ச ஆற்றலும் பெற்று நீண்ட நெடிய காலம் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். சென்னை பிள்ளையார்பட்டியுடைய விநாயகர் பெருமான் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
உறவுகிட்ட சண்டை போட்டுக்காதீங்க, பிடிக்கலன்னா ஒதுங்கிங்க, சந்தோஷமாக இருக்கும். அது நிம்மதியை கொடுக்கும். உங்களுடைய வளர்ச்சி மேலே நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா இழந்தது எல்லாமே வரும். வாழ்க வாழ்க. வணக்கம்.